அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய அமுத மொழிகளிலே நாம் பார்க்க இருப்பது மனக்கவலை. ஶோகோ நாஶயதே தைர்யம், ஶோகோ நாஶயதே ஶ்ருதம், ஶோகோ நாஶயதே சர்வம், நாஸ்தி சோக சமோ ரிபுஹு. கவலையானது நமது தைரியத்தை அழிக்கிறது. கவலையானது நமது புத்தியை மங்கச் செய்கிறது. கவலையானது அனைத்தையும் அழிக்கும் சக்தி உடையது. அப்பேற்பட்ட அந்த கவலைதான் நமக்கு மிகப்பெரிய எதிரி என்கிறது இந்த சுபாஷிதம். உலகத்தையே வெல்ல நினைத்த பிரான்ஸ் மாவீரன் நெப்போலியன் கடைசி காலத்தில் பிரிட்டனிடம் தோல்வியடைந்தார். தோல்வியடைந்த நெப்போலியனை பிரிட்டிஷ் இராணுவம் சிறைப்பிடித்து ஆப்பிரிக்க தனிச்சிறையில் தனிமையில் வைத்தது. சிறையில் மன உளைச்சலில் அவரின் கடைசி காலம் கழிந்தது. அவரை பார்க்க வந்த அவரின் நண்பர் ஒருவர் அவரிடம் ஒரு சதுரங்க அட்டையை கொடுத்து, இது உங்களின் சிந்தனையை செயல்பட வைக்கும், தனிமையை போக்கும் என்று கூறி அவரிடம் கொடுத்தார். ஆனால் சிறை சிறைப்படுத்தி விட்டார்களே என்ற மன உளைச்சலில் கவலையில் இருந்த மாவீரனுக்கு சிந்தனை செயல்படாமல் அதன் மீது கவனம் போகவில்லை. சிறிது காலத்தில் அவர் இறந்தும் போனார். பிற்காலத்தில் பிரான்ஸ் அருங்காட்சியகம் மாவீரன் நெப்போலியனிடம் இருந்த சதுரங்க அட்டையை ஏலம் விட அதை ஆய்வு செய்தபோது அந்த அட்டையின் நடுப்பக்கத்தில் சிறிய அளவில் ஒரு குறிப்பு இருந்தது. அதில் அந்த சிறைச்சாலையிலிருந்து தப்பிச் செல்வதற்கான வழியை அந்த குறிப்பு சொல்லியிருந்தது. ஆனால் மன உளைச்சலும் பதற்றமும் அவரின் சிந்தனையை செயல்படாமல் ஆக்கி வைத்தது. மேலும் மன உறுதியான சிமெண்ட் தரையையும் மரப்பெட்டியையும் தன் கூர்மையான பற்களாலும் நகத்தாலும் எலி குடைந்து ஓட்டை போடும். அதே மரத்தால் செய்யப்பட்ட எலிப்பொறியில் சிக்கிக்கொண்டால் அதற்கு ஏற்படும் மன உளைச்சலாலும் பதற்றத்தாலும் பொறியை உடைக்கும் வழியை விட்டுவிட்டு அந்த பொறியின் பின்னால் இருக்கும் கம்பிக்கு முன்னாலும் பின்னாலும் பதற்றத்துடன் சென்று சிந்தனை செய்யாமல் மனிதர்களிடம் மாட்டிக்கொண்டு விடும். மாவீரனுக்கும் சரி, சாதாரண எலிக்கும் சரி, பதற்றமும் மன உளைச்சலும் கவலையும் அவர்களின் புத்தியை செயல்படவிடாமல் செய்து முன்னேற்றத்திற்கான வழியை அடைத்து விடுகிறது. ஆகவே வாழ்வை இறைவன் பாதங்களில் ஒப்படைத்து கவலையின்றி வாழ்தலே சிறப்பான வழியாகும். நன்றி, வணக்கம்.